வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்கள். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து உங்களை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து மரக்கன்றுகள் நடப்போகிறோம். அதுக்காக மக்கள், பொதுமக்கள் யாருனாலும் வரலாம். உங்கள் வீட்டு வாசலில் மரக்கன்றுகளை நாங்களே நட வச்சு அதே மாதிரி அதோட பயன்கள், அதாவது நாட்டு மரக்கன்று தாங்க, வேறு எந்த ஒரு கன்றுமே கிடையாது. முழுக்க முழுக்க நாட்டு மரக்கன்றுகளை தான் நாங்கள் வந்து இப்போ ஃபுல்லாக வந்து நட்டு வச்சுட்ருக்கோம். இன்றைக்கி காலையில், அதாவது ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒரு ஆறு மணிக்கான வந்து நாங்கள் திருப்பரங்குன்ற ஏரியா ஃபுல்லாக போய் பார்த்து அந்த கிரிவல பாதையில் கரெக்டான லொக்கேஷன் இருந்துச்சு. அதனால் கிரிவல பாதையை சூஸ் பண்ணி அங்கே தான் வந்து நாங்கள் வந்து மரக்கன்று வைக்க ஆரம்பித்தோம். அதுலேயும் ஒரு சில இடைஞ்சல்களாக வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் என் முருகனோட அருளால் அப்படி எந்த ஒன்றுமே வரல. நாங்கள் போய் நீட்டாக நட்டு வச்சுட்டு அவங்களே நீங்கள் என்ன சொன்னாங்க, நீங்கள் நட்டு வச்சுட்டு போங்க தம்பி, நாங்கள் தண்ணி ஊற்றி டெய்லி நாங்கள் பராமரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்ற மக்கள் சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு சில பொதுமக்கள் வந்து அவங்க வீட்டு வாசல்லையும் சரி தோட்டத்துலேயும் வைக்கிறதுக்கு சரி எங்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எங்களுக்கு வச்சு கொடுங்க, நாங்கள் வெளியே போய் வாங்குறதுக்கு டைம் இல்லாமல் இருக்குது, நீங்கள் எங்களுக்கு வைப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கும் நாங்கள் வந்து மரக்கன்றுகளை இன்றைக்கி ஒரு சுமார் ஒரு ஐம்பது மரக்கன்று இங்கே நட்டிருக்கோங்க. திருப்பரங்குன்ற கிரிவல பாதையிலும் சரி, ஒரு சில வீடுகளுக்கும் சரி, நிலையூர் சைடில் இருக்க வீடுகளுக்கும் சரி, இனி மதுரை ஃபுல்லாக நாங்கள் வந்து இந்த மாதிரி திருப்பணியை செய்கிறதுக்காக ஆர்வமாக இருக்கோம். பொதுமக்களாகிய நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, அதில் இருக்க கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ரெண்டு கான்டாக்ட் நம்பர் நாங்கள் கொடுத்துருக்கோம். ரெண்டில் ஏதாவது ஒரு கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா மதுரை ஃபுல்லாக நாங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் டோர் டெலிவரியோடு வந்து உங்களுக்கு நட்டு கொடுத்துட்டு போகிறோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு டெய்லி தண்ணி ஊற்றி பராமரிக்கணும். அவ்வளோதான் நீங்கள் செய்ய போகிறது. ஏசி வாங்குகிற காசில் நீங்கள் நாலு மரக்கன்று வச்சிங்கன்னா உங்கள் நாலு தலைமுறைக்கு நான் அஞ்சாறு தலைமுறை வரைக்கும் தாராளமாக இருக்கும். ஏசி வாங்கி காசை வேஸ்ட் பண்ணாமல் இயற்கையோட இயற்கையாக வாழ வழி பண்ணுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.